வணக்கம். இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு பாருங்கள். அந்த கல் ஒண்டி இருக்குல்ல, அதிலேருந்து இந்த கல் வரையும் ஒரு ஏக்கர் இருபத்தேழு சென்டு. இந்த இடம் எங்கே இருக்குன்னா, இந்த சைடு போனால் மேலூர், மேலூர் to திருப்பத்தூர் ரோட்டில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. பாருங்கள், நல்லா அருமையான இடம். கடை தண்ணி கட்டுறது, மற்றபடி நல்லா ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுற, தொழில் பண்ணுற மாதிரி இருந்தால் நல்ல ஒரு இடம். ஒரு ஏக்கர் இருபத்தேழு சென்டு. டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் இருக்குது. எல்லாமே பக்காவாக வச்சுருக்காங்க டாக்குமெண்ட் எல்லாமே. டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம். அருமையான இடம், நல்லா தொழில்துறை பண்ணுறதுக்கு சூப்பர் இடம். மதுரை மாவட்டம் மேலூர் பக்கத்தில் கீழளவுலேருந்து இந்த இடத்துக்கு வரணும்னா ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தான் வரும். நல்லா ரோட் ஃபேஸில் அமைஞ்சிருக்கு. ரோடு ஃபேஸ் வந்து ஒரு நூற்றி முப்பது அடி முகப்பு மட்டும் ரோடு ஃபேஸு. இதோட ரேட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு செண்டு வந்து எழுபதாயிரம் சொல்கிறாங்க சொல்கிறாங்க பேசிக்கலாம். ஒரு செண்டு எழுபதாயிரம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம். டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம். நல்லா அருமையான இடம். சேண்டலைன்னு அந்த ஊர், அந்த போர்டு இருக்கு பாருங்கள். கீழளவு மலம்பட்டி சேண்டலை, அந்த ஊருக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள்.